Tube Tamil வணக்கம். இலக்கணம் மாறுதோ இலக்கியம் ஆனதோ, துருக்கியினுடைய தூதராலயம் சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸில் திறக்கப்பட்டிருக்கின்றது. சிரியாவினுடைய பழைய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய நேரடி எதிரிகளாகிய துருக்கியர்கள் இப்பொழுது எச் டி எஸ் என்கின்ற அமைப்பினரை அவருக்கு எதிராக ஏவிவிட்டு அவரை அதிகாரத்திலிருந்து வீழ்த்தியதன் பின்னதாக இப்பொழுது துருக்கி அங்கே போய் சேர்ந்திருக்கின்றது. துருக்கிய தூதராலயத்தை எதற்காக அங்கே அவசரமாக திறக்கின்றார்கள் என்றால், அங்கே எஞ்சி இருக்கின்ற சிக்கப்பட்டிருக்கின்ற ஈரானினுடைய படைப்பிரிவினர் இருக்கின்றார்கள். இவர்களை நலமாக அனுப்பி வைப்பதற்கும் மறுபடியும் வரக்கூடாது என்று கூறுவதற்குமான பேச்சுக்களை நடத்தவும் ரஷ்ய படைகளை அமைதியாக வெளியேற்றுவதற்கும் துருக்கியினுடைய தூதராலயம் முதலாவதாக திறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலை ஆனது ஆசாட்டினுடைய வீழ்ச்சிக்கு பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றமாகும். அதேவேளை ஆசாட் அலாவிசம் என்கின்ற கொள்கையை சார்ந்தவர். அவரோடு இணங்கியிருந்த சியா முஸ்லிம்கள் ஒரு லட்சம் பேர் வரை ஆசாட்டினுடைய வெளியேற்றத்தை தொடர்ந்து லெபனானுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். இவர்கள் திரும்பி வர முடியுமா என்றால், திரும்பி வந்தால் பாதிக்கப்படுவீர்கள் என்று சமூக வலைத்தளங்களில் பல எச்சரிக்கைகள் வந்திருக்கின்ற காரணத்தினால் திரும்புவதற்கு அஞ்சுவதாகவும் தமக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார்கள். அதேவேளை எச் டி எஸ் அமைப்பினுடைய தலைவர் கூறுகின்ற பொழுது சிறுபான்மை மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று கூறியிருக்கின்றார். சிரியா அதிபர் ஆசாட் பெரும்பான்மை சுனி முஸ்லிம்கள் இருக்கின்ற சிரியா நாட்டை சிறுபான்மை பலத்துடன் சர்வாதிகாரியாக ஆட்சி செய்த காரணத்தினால் இப்பொழுது அதிகார கட்டிலை இழந்து புதியதொரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்ற வேளையிலே துருக்கி இந்த முக்கியமான பாத்திரத்தை வகித்திருக்கின்றது. லெபனானில் இருப்பவர்கள் எப்படி திரும்ப போகின்றார்கள் என்பதற்கான பேச்சுக்கள் இனிமேல் தான் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பது என்பது கேள்விக்குறிதான். இதேவேளை ஐரோப்பாவில் இருந்து சிரிய அகதிகள் திருப்பப்பட இருக்கின்றார்கள். ஆஸ்திரியா நாடு தன்னுடைய நாட்டில் இருக்கின்ற எண்பதனாயிரம் பேருக்கும் உடனடியாக திருப்பி அனுப்புவதற்கான உத்தரவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. திரும்பி செல்பவர்களுக்கு பாக்கெட் மணியாக ஆயிரம் யூரோ வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. ஆயிரம் யூரோவை வைத்து யானை பசிக்கு சோளப்பொறி போட்டது போன்ற சிறிய தொகையாக இது இருக்கின்றது. அதேவேளை அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றதும் அகதிகள் விண்ணப்பங்களை ஏற்பதும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் ஆஸ்திரியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார். இவர்களை நாடு திருப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கும் திரும்ப மறுப்பவர்களை நாடு கடத்துவதற்குமான பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றதாக ஆஸ்திரியா கூறியிருக்கின்றது. அதேவேளை ஜெர்மனியில் சிரியாவிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் பெரும் கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஆசாட்டினுடைய ஆட்சி வீழ்ச்சியடைந்த காரணத்தினால் இந்த மகிழ்ச்சியை தெரிவிக்கின்றார்கள். ஜெர்மனியினுடைய முன்னாள் சான்சலராக இருந்த ஏஞ்சலா மேர்க்கல் கூறியிருந்தார், சிரியாவிலிருந்து வந்திருப்பவர்களில் நிறைய பேர் கல்வி கற்றவர்களாக இருக்கின்றார்கள், இவர்களை பயன்படுத்தி ஜெர்மனியை மேம்படுத்துவேன் என்று. இப்பொழுது ஜெர்மனியினுடைய வைத்தியசாலைகளில் ஐயாயிரம் பேர் வரை சிரிய நாட்டு வைத்தியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் மருத்துவ உதவிகளை உடனடியாக சிரியாவிற்கு அனுப்பியிருக்கின்றது. நாற்பத்தி ஐந்து தொன் எடையுள்ள மருத்துவ உதவிகள் சென்றிருக்கின்றன. டென்மார்க்கிலிருந்து நாற்பத்தி இரண்டு தொன் அளவிலான வீடுகளுக்கு பாவிக்கின்ற மருந்துகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன.
உக்ரைன் நாடும் இதில் விளையாடி இருக்கின்றது. சிரியாவினுடைய போர்க்களத்தில் நின்ற உக்ரைன் இப்பொழுது தன்னுடைய நாட்டில் அளவுக்கு அதிகமாக விளைகின்ற சோளம், கோதுமை போன்றவற்றை சிரியாவிற்கு தருவதாக இணங்கி இருக்கின்றது. உக்ரைனினுடைய சோளம், கோதுமை போன்றவற்றை ஐரோப்பாவிற்குள் ஏற்றுமதி செய்தால் விலை குறைவாக இருக்கின்றது. ஐரோப்பிய விவசாயிகளினால் தாக்கு பிடிக்க முடியாது என்று போலந்து நாட்டில் தடை செய்யப்பட்டிருப்பது தெரிந்தது. எனவே உக்ரைனுடைய சோளம், கோதுமைக்கு மிகப்பெரிய விற்பனை சந்தையாக சிரியா மாறப்போகின்றது. ரஷ்யர்களை வெளியேற்றுவதற்கு உக்ரைனியர்கள் சிரியாவில் நின்று நடத்திய போருக்கு பரிசாக இது கிடைக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைன் பலம் பெற்று விட்டதா, ரஷ்யாவுடன் பேச முடியுமா என்ற கேள்விக்கு உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியினுடைய காரியாலயம் தாங்கள் இன்னமும் பலம் பெறவில்லை, ரஷ்யாவுடன் சரிக்கு சரியாக உட்கார்ந்து பேசுவதற்கு இப்பொழுதுதான் தாங்கள் முன்னேறி வருகின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யா எங்கெல்லாம் நிற்கின்றதோ அந்த இடத்திலெல்லாம் உக்ரைனிய படைகள் இப்பொழுது போர் புரிவது தெரிந்தது. ரஷ்ய படைகளை வீழ்த்துவதற்கு சர்வதேச ரீதியாக உக்ரைன் மேற்கு நாடுகளினால் சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. நேற்றைய தினம் உக்ரைனுடைய உளவு பிரிவினரினால் ரஷ்யாவினுடைய அதி உயர்மட்ட என்ஜினியர் ஒருவர் சுடப்பட்டது தெரிந்தது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்தப் போவதாக கூறுகின்றார். அது குறித்து என்ன சொல்லுகின்றீர்கள் என்று த கியேவ் இண்டிபெண்டன்ட் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த உக்ரைனிய அதிபர் காரியாலயம், ட்ரம்பினுடைய திட்டம் என்னவென்று எங்களுக்கு தெரியாது, ஆனால் எங்களுடைய நாட்டை பாதுகாக்க வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்கின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் லெபனானுக்குள் தப்பி சென்ற ஏனைய நாடுகளுக்குள் ஓடிய சியா முஸ்லிம்கள் சிரியாவிற்குள் திரும்ப முடியுமா என்பது கேள்வி. எச் டி எஸ் அமைப்பு ஒசாமா பின் லேடன், அதன் பின்னர் I S அமைப்பு, அதன் பின்னர் அல் நசீரா, அதிலிருந்து வழிவந்த கொள்கை உடையவர்கள் என்பதனால் இவர்கள் ஒற்றுமை காண முடியாத பெரும் முரண்பாடுகளை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பெரும்பான்மை சுனி முஸ்லிம்களுக்கு மேலே ஆதிக்கம் செலுத்திய சியா முஸ்லிம்களுக்கு எதிராக இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் ஒரு சமரசம் காணாமல் மத்திய கிழக்கின் அமைதியை ஏற்படுத்த முடியாது என்பது சீனாவினுடைய கொள்கையாக இருக்கின்ற காரணத்தினால் தான் சியா முஸ்லிம் தலைமைத்துவ ஈரானையும் சுனி முஸ்லிம் முக்கிய நாடாகிய சவுதி அரேபியாவையும் இணைத்து பேச வைத்தது சீனா என்பது குறிப்பிடத்தக்கது. சீனா ரஷ்யாவினுடைய வியூகமும் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கு வியூகமும் சதுரங்க பலகையில் பெரும் பொறிகக்கி கொண்டு இருப்பதன் அடையாளம் இது. இது இந்த பாதையில் செல்லும் என்று கருத முடியாது. மேலும் பல மாற்றங்கள் வரக்கூடிய புகை மூட்டங்கள் தெரியத்தான் செய்கின்றன. ரஷ்யா சீனா அமைதியாக இருக்காது, ஈரான் அமைதியாக இருக்காது. ஈரானில் வேக வேகமாக அணுகுண்டு உருவாக்கம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? அடுத்த சூடான செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.